Hi friends, welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் நிறைய கார்ஸ் லோடு வண்டியெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி ஒரு நாலு பைக்கு பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவில் ஹெச்எஃப் டீலக்ஸு. நம்பர் ஆஃப் வந்து ஓனர் வந்து ஒரே ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆர்டிஓவில் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள். ஒரே ஒரு ஓனர், டீலக்ஸ் வண்டி. அப்புறமா நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Yamaha R one five. இந்த மாதிரி வண்டி வந்து ஒரு சில இளைஞருக்கு ரொம்ப பிடிக்குங்க. Yamaha R one one five ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். கிலோமீட்டர் பாருங்கள், ஒம்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தேழு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொரு model Yamaha R one five. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா விகேபி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர்சத்திரம், தென்காசி தான். அவங்க நம்பர் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணி வண்டி பை பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா டெஸ்டினி, ஹீரோவில் டெஸ்டினி விஎக்ஸ். வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து லைவில் இருக்குது. வண்டி வந்து தென்காசி ஆர்டிஓவில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க சொல்கிற ரேட் என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். ஆர்டிஓ வந்து தென்காசி ஆர்டிஓவில் இருக்குது. டெஸ்டினி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வண்டியோட ரேட்டு வந்து ஐம்பதாயிரரூவா. இன்சூரன்ஸ் வந்து லைவாக இருக்குது. ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி எல்லாமே மோஸ்ட்லி எல்லாமே ஒரு ஓனர் வண்டி தாங்க பார்க்குறீங்க. இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஐம்பதாயிரரூவா. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட நம்பர் கொடுத்துருவோம். கால் பண்ணி வண்டி நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பை பண்ணிக்கோங்க. வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா விகேபி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர்சத்திரம், தென்காசி. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வண்டிங்க, Pulsar one fifty. First owner, insurance வந்து கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், நெல்லை ஆர்டிஓ. வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரரூவா தான். எழுபதாயிரரூவா ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். பார்த்துங்க, ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஒன் ஃபிஃப்டி சிசி வந்து வெறும் எழுபதாயிரரூவா தாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். வண்டி வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் போய் வண்டி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் தான் வண்டி இருக்குது. ஒரு பல்சர் யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்க அந்த வண்டியை கட்டாயம் பை பண்ணலாங்க. அடுத்தால நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு. இது வந்து ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து கான்டினென்டல் ஜிடிசி சிக்ஸ் ஃபைவ் ஜீரோன்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு ஓனர், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், தென்காசி ஆர்டிஓவில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து லைவாக இருக்குது. இதுக்கு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற ஒரு அஞ்சு வண்டியுமே ஒரே ஒரு ஓனர் வண்டி தான். உங்களுக்கு வேறு வேறு எதுவும் தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் விகேபி ஆட்டோ கன்சல்டிங் தான் பார்க்கணும். உங்கள் வண்டி பிடிச்சிருந்தா நேரில் போங்க, செக் பண்ணுங்கள். செக் பண்ணி வண்டி பை பண்ணிக்கோங்க. அவங்களோட நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி தென்காசி சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்க தான் பைக் செட் ஆகும். ஏன்னா நீங்கள் லாங்லேருந்து வாரீங்கன்னா உங்களுக்கு ரேட்லாம் சூட்டபிள் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா நான் கால் பண்ணுங்கள், நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.